எல்லாருக்கும் வணக்கம். நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு, இது சரியாகல சார், இன்னும் கொஞ்சம் இன்னொரு முறை வந்து மருந்து சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். ஸோ இது நண்பருக்கு மட்டும் இல்லை, சம்பங்கி விவசாயம் தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய எல்லாருக்குமே இந்த பிரச்சனை வந்து ரொம்ப தவிர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்குது. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னா, இந்த இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறது தான். சம்பங்கியில் எனக்கு ஆறு வருஷம் அனுபவம். நோய் கட்டுப்பாடு வந்து நம்ம நிறையா விதத்தில் வந்து முயற்சி பண்ணி நோய்களை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளார தான் வச்சுருக்கிறோம். அந்த விதத்தில் எனக்கு வந்து மாவு பூச்சிங்கிறது அஞ்சு வருஷமாக சுத்தமாக எனக்கு வர்றதே கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது. ஸ்ப்ரிங்க்லர் இருந்தால் மட்டும் மாவு பூச்சி வராதா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய ரசாயன உரங்களை வந்து குறைஞ்ச அளவு பயன்படுத்தினா போதும். எப்படின்னா ஒரு முப்பது சதவீதம் ரசாயன உரங்களை பயன்படுத்திக்கிட்டு மீதி எழுபது சதவீதத்துக்கு சீவீடு ஹியூமிக் ஆசிட் பயன்படுத்தினாலே போதும். என்னோடய வயலுக்கு பாருங்கள், அங்கேயும் சம்பங்கி தான் இருக்குது. என்னோடய வயலுக்கு நான் வந்து குறைஞ்சது நாலு வருஷமாக நான் சீவீடு ஹியூமிக் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அடி உரமாக. மேலே வந்து நம்ம பார்த்தோம்னா amino acid, seaweed, potash liquid இதுதான் வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். மற்ற வேறு எதுவுமே வந்து நான் பயன்படுத்துறது கிடையாது. ரீசெண்டாக தான் வந்து நான் ஜிப்ரலிக் ஆசிட் கொஞ்சம் ஈல்டு இன்க்ரீஸ் பண்ணுங்கிறதுக்காக ஜிப்ரலிக் ஆசிட் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பிரச்சனைக்கு வந்து பார்த்தோம்னா எனக்கு இந்த பிரச்சனை வந்து இருக்குது. போன வருஷம் இல்லாததை விட இந்த வருஷம் கொஞ்சம் இந்த பிரச்சனை எனக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் நான் மருந்தெல்லாம் அடிக்கலைங்க. ஏன்னா இது ஒரு முறை நம்ம மருந்து வாங்க போனோம்னா ரெண்டாயிரரூபா பில் ஆகுது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம பயந்துக்கிட்டு மருந்து வாங்க போனோம்னா வர்ற காசை பூராமே வந்து மருந்தில் செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. நான் என்ன பண்ணுறேங்கிறத என் காட்டில் நான் லைவ் ரிப்போர்ட்டாகவே போடுற மாதிரி இருக்குது. பாருங்கள், நான் வந்து நான் என்ன பண்ணுறேங்கிறத என் காட்டில் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு பூ கிடக்குது. இது நான் போன வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன். இந்த பூவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த பூ வந்து நான் கழிச்சு விட்ட பூ. அடுத்து இதை பாருங்கள், இதுவும் நான் கழிச்சு விட்ட பூ. இப்படியே நான் நடந்து போயிட்டே இருக்கிறேன். எவ்வளோ பூ வந்து நான் கழிச்சு போட்டுருக்கேன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இங்கே ஒரு பூ கழிச்சு கிடக்குது. இந்த பாருங்கள், இந்த கொத்தை அப்படியே நான் ஒடிச்சு போட்டேன். இந்த பாருங்கள், இங்கெல்லாம் எவ்வளோ பூ கிடக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இதெல்லாம் வழி இல்லை. ரெண்டு பூ நல்ல பூ இருக்குது, ஆனாலும் அந்த கொத்து வந்து பார்த்தீங்கன்னா அழுகுது. அதனால் நான் ஒடிச்சு போட்டேன். இங்கே பாருங்கள், அது அப்படியே இருக்குது. இந்த பூவில் பார்த்தோம்னா அப்படியே இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா, இதை ஒடிச்சு விட்றதை தவிர நமக்கு வேறு வழியே கிடையாது. இதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம மருந்து அடித்தோம் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. நான் இந்த இந்த போன வீடியோ போடும்போது எனக்கு இந்த பிரச்சனை கிடையாது, ஒரே ஒரு பக்கம்தான் இருந்துச்சு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பிரச்சனை வந்துருச்சு. இதை நான் கழிச்சு விட்டுட்டேன் அப்படின்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய பூவில் இந்த அந்த ஒரு பூ தான் பிரச்சனை இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பூ பிரச்சனை இருக்கும் அதிகபட்சமாக. மற்ற பூ எல்லாமே ஓரளவு நமக்கு நல்ல பூவாக வந்துடும். ஆனாலும் இதுக்கு பயந்துக்கிட்டு நம்ம வந்து எனக்கு வந்து இது நான் மருந்து அடிக்கிறது இல்லைங்க, என்னோடய அனுபவத்தை நான் சொல்கிறேன். காட்டை நீங்களும் அதே மாதிரி விட்டு நீங்கள் வந்து என்னால் போச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிடாதீங்க. எனக்கு எப்படி காட்டை மெயின்டைன் பண்ணணும்னு தெரியறதுனால நான் இதுக்கு வந்து வருத்தப்படுறது கிடையாது. இதை நினச்சி நான் வருத்தப்படுறது கிடையாது. இந்த காடு வந்து ஏன் இவ்வளோ பூ கழியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாப்பா ஒன்று வந்து நம்மக்கிட்ட வேலைக்கு வர்றாங்க. பூ எடுக்கிறக்காக காலையில் சும்மா ஒரு அரை மணி நேரம் வருவாங்க. எங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பாப்பாவும் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு பாப்பாவும் எடுக்கிறதுனால அவங்களுக்கு இந்த பூவை கழிக்கணுங்கிறது தெரியலை. அதனால இந்த பூவை கழிக்காமல் விட்டதுனால ஒரு வாரம் அவங்களே எடுத்தாங்க. நாங்கள் வேறு காட்டில் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அவங்க கழிக்காமல் விட்டுட்டதுனால இந்த பூவோட அழுகல் தன்மை வந்து ரொம்ப அதிகரிச்சிருச்சு. அதனால இப்போ நாங்கள் அந்த பாப்பாவை நம்ம கூட சேர்த்து பூவை கழிச்சு எடுங்க, பூவை கழிச்சு எடுங்கன்னு சொல்கிறோம். நாங்கள் அந்த பக்கம் ரெண்டு காடு இருக்கோம். அந்த காடு வந்து நாங்கள் எடுக்கும்போது நாங்கள் ஒரு பூ கூட விடாமல் இந்த மாதிரி அழுகின பூ எல்லாமே கழிச்சு எடுக்கிறனால அந்த பக்கம் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. இந்த மாதிரி தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக வரலை. இந்த பக்கம் அந்த ரெண்டு பாப்பா எடுத்ததுனால அவங்களுக்கு தெரியலை, சின்ன பாப்பாங்கிறதுனால அவங்களுக்கு தெரியலைங்கிறதுனால இதை வந்து கழிக்காம விட்டுட்டாங்க. அதனால் இது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சுங்க. அடுத்து பாருங்கள், இந்த செடி இன்றைக்கி எடுத்ததுலேயே இந்த செடியில் இருக்கிறத நம்ம கழிக்கவே இல்லை. இதில் வந்து இந்த ஒரு பூ வந்து நல்ல பூ, இதை விட்டுட்டு மீதி எல்லாம் நம்ம கழிச்சிருக்கணும். சரிங்களா? இதையெல்லாம் நம்ம கழிச்சு விட்டுற வேண்டியதுதான். இதுதான் தீர்வு. சில நேரம் வந்து இந்த மொத்த பாலையுமே இப்படி இருக்கும். அது அந்த பாலையவே ஒடிச்சு போட்டுருவேன். நான் அந்த பாலையை ஒடிச்சு போட்டுக்கெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் இந்த ரெண்டு மூணு பூ வந்து இப்படி இருக்குது. சரிங்களா? இதில் பாருங்கள், இந்த பாலையெல்லாம் வந்து ஒன்றுமே தேராது. நாளைக்கு இந்த ஒரு பூவை எடுத்துகிட்டு இதை அப்படியே ஒடிச்சு போட்டுற வேண்டியதுதான். அப்படியே பாருங்கள், காட்டை பார்த்துக்கிட்டே வாங்க. இது இப்போ ஒடிச்சு போட்ட பூ. இந்த பாருங்கள், இங்கே ஒரு பூ கிடக்குது. இந்த பாருங்கள், இங்கே கிடக்குது. இதோ இங்கே கிடக்குது. இதோ இந்த இந்த கொப்பை அப்படியே ஒடிச்சு கீழே போட்டோம். இது ஆக்சுவலி நான் இப்படி தாங்க வந்து ஒரு நாலு வருஷமாக நான் இந்த மெத்தடில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த பாருங்கள், இங்கே கிடக்குதுங்களா? இந்த பாருங்கள், இங்கே கிடக்குதுங்களா? இங்கெல்லாம் நம்ம கிடக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ பூ கழிச்சு போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து நமக்கு பூ வந்து கழிவு தாங்க, லாஸ் தான். இதை சரி கட்டணும்னு நம்ம மருந்து அடித்தோம்னா அது வந்து ரெட்டை நட்டத்தில் நட்டத்தில் வந்து நமக்கு போயிடும். சிம்பிளாக நம்ம கழிச்சு போட்டுட்டோம் அப்படின்னா இது என்ன ஒரு ரெண்டு மாதம் இருக்கும், அதுக்கப்புறம் காடு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்.
இதுக்கு வந்து நம்ம மருந்து அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா தொடர்ந்து நம்ம வருஷம் முழுக்க மருந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணும். இதுக்கான தீர்வு வந்து என்னோடய அனுபவத்தில் கிடைக்கலங்க. நானுமே உங்களை மாதிரி பல முறை மருந்து அடிச்சிருக்கிறேன். காலையில் அடிக்கிறது, சாயந்தரம் அடிக்கிறது, அப்புறம் மருந்து மாற்றி அடிக்கிறது, நமக்கு பெருசாக வந்து பலன் கிடையாது. அதனால நம்ம அந்த இதை விட்டுட்டு இந்த கால சூழ்நிலைக்கு இப்படித்தான் மாறும். பனிக்காலம் மாறும்போதும், பனிக்காலத்துலேருந்து வெயில் காலம் மாறும்போதும், மழை காலம் மாறும்போதும் இந்த மாதிரி வர்றது இயல்பாக இருக்குது சம்பங்கியில். அதனால் நம்ம அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி கழிச்சு விட்றது தான். இது சிம்பிளாக கழிச்சு விட்டோம்னா நமக்கு பூ மட்டும்தான் லாஸு. இதுக்கு மருந்து அடிக்க போனோம்னா அதுக்கு ஆகிற செலவும் நமக்கு லாஸு. அதனால் எனக்கு இதுவே வந்து நல்ல பலனாக தெரியுது. இதில் எனக்கு ரிசல்ட் இருக்கிறதுனால நான் இதை கழிச்சு மட்டும் விட்டுறேங்க. அது பாருங்க, காலையில் இந்த பக்கம் என்னோடய தங்கச்சி குழந்தை எடுத்தது, இதெல்லாம் அப்படியே விட்டு வந்துருச்சு. அது இப்போ தான் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்குது. அதனால் அவங்களுக்கு வந்து தெரியலை. நம்ம தான் சொல்லி கொடுத்து அவங்கள வந்து மாற்றி நல்லா எடுங்க அப்படின்னு சொல்கிறது. இங்கே பாருங்க, இந்த பாலையெல்லாம் அப்படியே ஒடிச்சு போட்டோம். இப்படிதாங்க. ஸோ இதுக்கு மருந்து வந்து என்ன அடிக்கணும் அப்படின்னா லார்விசைடுன்னு நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். பொதுவாகவே வந்து நம்ம எந்த ஒரு கம்பெனியோட பிராண்டையும் வந்து ப்ரொமோட் பண்ணுறது கிடையாது. காரணம் என்னென்னா, நானே ஒரு கம்பெனி வச்சுருக்கிறேன். நம்மக்கிட்டையுமே வந்து எல்லா ப்ராடக்ட்டும் இருக்குது. நம்ம நம்மக்கிட்ட பேசுகிறவங்கள்ட்ட எல்லாரையும் வந்து எங்கள் பிராண்டை வாங்குங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறது கிடையாது. அதனால் நம்ம எந்த பிராண்டையும் ரெக்கமெண்ட் பண்ணாமல் என்ன மருந்து அப்படிங்கிறத சொல்லுவோம். லார்விசைடு அப்படிங்கிறது ஒரு சாதாரண புழு மருந்துங்க, சரிங்களா? அந்த புழு மருந்து தான் வந்து நீங்கள் இதில் ஸ்ப்ரே பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். லார்விசைடுனா புழு மருந்து. ஜென்ரலாக புழு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா ஊர் போட்ட பொருள் இருக்கும், நூற்றுக்கணக்கான பொருள் வச்சுருப்பாங்க. அதில் நல்லதாக கொஞ்சம் தரமானதாக கொடுங்கன்னு சொல்லுங்கள், நல்லதாகவே கொடுப்பாங்க. அதை வாங்கி அடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டாஸ் லிக்யூடு, பொட்டாஸ் சத்து கொஞ்சம் பூ கொஞ்சம் நல்லா திடமாக இருக்கணுங்கிறதுக்காக பொட்டாஸ் லிக்யூடு மார்க்கெட்டில் கிடைக்கிது, அதை வாங்கி அடிச்சுக்கோங்க. பிறகு அமினோ ஆசிட் வந்து சேர்த்துக்கோங்க. அமினோ ஆசிடும் ஊர் போட்ட பேரில் கிடைக்குது, சீவீடும் ஊர் போட்ட பேரில் கிடைக்குது. இது எல்லாமே வந்து வளர்ச்சி ஊக்கிகள். பொதுவாக நம்ம டானிக்குன்னு சொல்லுவோம், சரிங்களா? டானிக்கில் வந்து amino acid, seaweed, humic acid இதெல்லாம் டானிக். பொட்டாஸ் லிக்யூடுங்கிறது நம்ம அடி உரமாக கொடுக்கக்கூடிய பொட்டாஸை நம்ம ஸ்ப்ரே வடிவில் கொடுக்குறோம், அதனால் அது பொட்டாஸ் லிக்யூடு வாங்கிக்கோங்க. லார்விசைடுங்கிறது புழு மருந்து. இன்செக்டிசைடு அப்படிங்கிறது வண்டுக்கான மருந்து. இந்த பிரச்சனை வர்றதுக்கான காரணமே வேரல்கள், அதிலிருந்து வரக்கூடிய ஸ்மெல், அப்புறம் அதிலிருந்து வரக்கூடிய வண்டு, இந்த மாதிரி. அப்புறம் இந்த சீசன்னால் மழை பெய்யுறது, பனி பெய்யறதுனால இந்த பூ வந்து இந்த மாதிரி அழுகல் ஆரம்பிச்சிருது. ஸோ வண்டுக்கு நம்ம வந்து இன்செக்டிசைடு கொடுப்போம். இன்செக்டிசைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா இருக்குது. நீங்கள் வண்டு இன்செக்டிசைடு கொடுங்கன்னு கேட்டிங்கனாவே சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அசிப்பேட்டு ப்ளஸ் இமிடா குளோரிஃபைடு சேர்ந்த மாதிரி நம்ம வந்து வாங்கி அடிக்கலாங்க. அசிப்பேட்டு இமிடா குளோரிஃபைடும் சேர்ந்த மாதிரி இருக்கிற மாதிரி நிறையா மருந்து கிடைக்குது.
இதை வாங்கி அடிச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து சரியாகும். இதை நாம் வந்து சும்மா அடிக்கிறது இல்லைங்க. இப்போ மழை காலம் அப்படிங்கிறதுனால நாம் வந்து ஒட்டு பசை போட்டு தான் அடிக்கணும். வெட்டிங் ஏஜென்ட்டுன்னு கேளுங்க, இல்லைன்னா ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட்டுன்னு கேளுங்க. ஒட்டு பசை நல்லதாக வாங்கிக்கோங்க, நல்லா ஸ்ப்ரெட் ஆகணும். காரணம் என்னென்னா, ஒரு சொட்டாவது அந்த வண்டு மேலே போய் பட்டுச்சு அப்படின்னா தான் அந்த வண்டை வந்து நல்லா ஸ்ப்ரெட், அந்த அந்த மருந்தை வந்து நல்லா பரவ வச்சு அந்த வண்டு வந்து சாகிறதுக்கு வந்து வழிவகை பண்ணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒட்டு பசை இல்லாமல் அடிச்சிங்கன்னா அது வந்து பரவாது. பொதுவாக மழை காலத்தில் வந்து நம்ம ஒட்டு பசை பயன்படுத்தி தான் எந்த காட்டுக்காக இருந்தாலும் மருந்து அடிக்கணும். அதுலேயும் புழு மருந்து வண்டு மருந்தெல்லாம் அடிக்கிறோம்னா ஒட்டு பசை பயன்படுத்துறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நூறுரூவா எக்ஸ்ட்ரா ஆகும். நம்ம வாங்குகிற மருந்து மற்ற மருந்துகள்லேருந்து இது நூறுரூவா வந்து கூடுதலாகும். அதனால் ஒட்டு பசை வாங்கி வெட்டிங் ஏஜென்ட் அல்லது ஸ்ப்ரெட்டிங் ஏஜென்ட் வாங்கி அடிங்க. இந்த காடு நான் பாருங்கள், இன்னும் பத்து வருஷம் கழித்து இந்த காடு நான் மெயின்டைன் பண்ணி எடுத்தாலும் என் காடு இந்தளவுக்கு சுத்தமாக தான் இருக்கும். நல்லா பாருங்கள், ஒரு இடத்துல கூட உங்களால் புல்லு பார்க்கவே முடியாது. இந்த காடு கொத்துனதுக்கான அடையாளமும் உங்களுக்கு கிடையாது. காட்டை வந்து மெயின்டைன் பண்ணணுங்க. சம்மங்கி சாகுபடி செய்கிறதுக்கு மக்கள் ரொம்ப ரொம்ப விருப்பத்தில் உள்ளே வர்றாங்க. ஆனால் எல்லாருமே நட்டத்தில் ஒரு வருஷத்தில் ரெண்டு வருஷத்தில் வெளியில் போயிடுறாங்க. காரணம் என்னென்னா, நமக்கு சம்மங்கியில் லாபம் வருதுங்கிற நோக்கத்தில் மட்டும்தான் நம்ம இருக்கிறோமே தவிர அதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் நம்மளோட உழைப்பு போடணும் அப்படிங்கிறத நான் இதுக்குள்ளார வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது. ரொம்ப அதிகமான உழைப்பு போட்டிருக்கிறாங்க இந்த காட்டில். அதனால தான் வந்து எனக்கும் ரொம்பவே கடன் இருந்தது. நிச்சயமாக நான் சம்மங்கி வச்சு தான் அந்த கடன்லாம் கட்டி இப்போ கையிருப்பு இருக்கிற அளவுக்கு நான் வளர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். அந்தளவுக்கு எங்கள் வீ எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி, நான் அதிகமாக அதில் வந்தது கிடையாது. நான் கல்லூரியில் வேலை பார்க்குறதுனால நம்ம வந்து இந்த நிர்வாகத்தோடு முடிச்சுக்கிறோம். அதிகமான உழைப்பு வந்து வீட்டில் இருக்கிறவங்க தான் போட்டிருக்கிறாங்க. ஓரளவு எல்லாத்தையும் முடித்து இன்றைக்கி கையிருப்பு அளவுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னா இந்த சம்மங்கி தான். ஒரு ஒன்றரை ஏக்கர் நம்ம ஒரு ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருப்போம். சம்மங்கி நிச்சயமாக நல்ல பயிர். நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுற வரையும் தான். இல்லைன்னா சம்மங்கி மாதிரி நட்டம் தரக்கூடிய பயிர் வந்து வேறு எதுவும் இருக்காதுன்னு தான் நான் சொல்லுவேன். அந்தளவுக்கு நட்டம் தரு நட்டம் தரும். ஒரு டைம் பூ நின்றுச்சு அப்படின்னாலே வந்து நமக்கு அதிகமாக டைம் எடுத்துக்கும் மறுபடியும் பூ வர்றதுக்கு. இந்த காடு நான் வந்து இதில் இருக்க பிரச்சனையை சரி பண்ணி கொண்டு வர்றதுக்கே ரொம்ப டைம் எடுத்துருச்சு. ஆனால் இப்போ காடு நல்லா வந்துருச்சு, ஓரளவு பூ வந்திருக்குது. இந்த தட்டை அறுக்காததுனால எனக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. மழை காலங்கிறதுனால நம்ம இன்னும் உரமும் சரியாக கொடுக்காததுனால அந்த பிரச்சனை இருக்குது. ஸோ நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்குறது இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கக்கூடியதான். யார்கிட்ட கேட்டாலும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. செலவை கட்டுப்படுத்தணும்னா பூவில் போகிற லாஸோடு விட்டுருங்க. இல்லை நான் அதை ரெக்கவர் பண்ணணும், என்னால் மருந்து அடித்து நான் அதை ரெக்கவர் பண்ணிடுவேன் அப்படின்னா நான் சொன்ன மருந்தை ரெண்டு முறை மட்டும் அடிங்க. ஒரு பத்து நாள் இடைவெளியில் ரெண்டு முறை மட்டும் அடிங்க. கொஞ்சம் போல் கட்டுப்பாட்டில் வந்துடும். அதே டைமில் நீங்கள் இந்த பூவை கழிச்சு விட்டிங்கன்னா ஓரளவு கட்டுப்பாடு வந்துடும். இதை தொடர்ந்து இப்படி விட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நட்டம் நாங்கள் காட்டை அழிக்கிறத தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நிறைய நண்பர்கள் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து மீள முடியாமல் காட்டை அழித்த நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க. சம்மங்கி அதிக பிரச்சனை தரக்கூடிய பயிர். உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்தையும் கவனமாக பிளான் பண்ணிட்டு வாங்க. நன்றிங்க. வேறு ஏதாவது டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் கொடுத்துருப்பேன். அந்த வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.